KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/5/2025ங்க. விற்பனை பதிவில் காலக்கண்ணுகள், ஜோடி காலக்கண்ணுகள், ஒற்றை காலக்கண்ணுகள் பார்த்துடலாமுங்க. விற்பனை பதிவு வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ணாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் முன்ன பின்ன பெருசாக தெரியலாம், சிறுசாக தெரியலாமுங்க. அதை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி எடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து உட்காந்து எடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு சிலர் ஒவ்வொருத்தருடைய இது பண்ணுறாங்க. நம்ம அப்படி இல்லை, நார்மலாக வீடியோ எடுக்கிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், அதை அப்படியே பதிவிடுறோமுங்க. அதனால் எந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாலும் நம்ம விற்பனை பதிவுன்னு கிடையாது. நீங்கள் எதில் பார்த்து வாங்கினீங்கனாலும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம் கண்டிப்பாக இருக்குங்க. இதை நம்ம எல்லா பதிவுலையுமே சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாங்குறவங்க ஒவ்வொருத்தரையுமே நம்ம சொல்லியே தான் நம்ம விற்பனை செய்கிறோமுங்க. அதனால் நம்ம ஒரு 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு இன்ச்சு கம்மியாக மதிச்சுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம பதிவு நல்ல மாடுகள் கன்று நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலுமே அதே மாதிரி உடம்புல ஏதாவது அம்மை தழும்புகள் இருந்ததுன்னா அதை சொல்லி வீடியோ போட்டுறோமுங்க. ஏன்னா அம்மை தழும்புகள் அப்படிங்கிறது ஒரு சில மாடுகள் கன்றுகளுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் ஃபோட்டோவில் தெரியாது, நேரில் பார்த்ததுக்கப்புறம் தெரியும். எல்லாமே தெளிவாக சொல்லி நம்ம வீடியோ விற்பனை பதிவு போடுறோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை நான் 2 முறை தெளிவாக கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் காலையில் 6 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள். விற்பனை பதிவை பார்த்துட்டு எப்போ கூப்பிட்டாலும் சரிங்க. நைட்டு ஒரு 10 மணிக்கு முன்னாடி 9 மணி வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்து டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 7 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று காலக்கண்ணுங்க. நல்லா துடி சூட்டிப்பு, நல்லா கொம்பு தலையில் நல்லா கைகள் ஊக்கத்தோடு இருக்குங்க. தாடை கொடி தொங்கல் இருக்காது, குறைப்பொழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது, லேசான வாடல் பதத்தில் இருக்குதுங்க. வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க செவலை மற்றும் மயிலை ஜோடி காளைக்கன்றுகளுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். ரெண்டும் ரெட்டை கண்ணாட்ட கிட்டத்தட்ட சேருங்க. கண்ணு ரெண்டும் சுறுசுறுப்பு இருக்குங்க. கண்ணு ரெண்டுக்கும் கால் கருப்பு ரொம்ப தெளிவான கால் கருப்பு இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குதுங்க. அடிவேறு தொங்கல் கிடையாது. நடுமுது நெரிசல் இல்லை. கண்ணு ரெண்டு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதம் இருக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக கேட்டுக்குங்க. அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்று நம்ம வீடியோ போட்டாலும் நம்ம இடத்துல கொண்டு வந்து 2 நாள் ஒரு நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் தெளிவுபடுத்திய பிறகு வீடியோ போடுறோங்க. ஒருத்தர் தெளிவாக பார்த்து அதுக்கப்புறம் தான் தெளிவுபடுத்தி போடுறோம். இந்த 8 மாதமான சுழி சுத்தமான ஜோடி காளை கன்றுகள் வேணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. கொம்பு ரெண்டும் நாலும் ஒரே மாதிரி ஒரு தெளிவான கொம்பு பெறுங்க. நைஸ் குவாலிட்டி இருக்குது. கண்ணை முடிந்தாலும் தெளிவாக இருக்கும். கண்ணு ரெண்டு சுறுசுறுப்பாக படபடப்புலையும் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குதுங்க. குழாம்புனாலும் தெளிவான அந்த பட்டை குழாம்பு, வளர்ந்த குழாம்பு அப்படிலாம் இல்லாமல் நல்லா குத்து குழாம்பாக சந்து இல்லாமல் 8 குழாம்பு ஒரே மாதிரி டைப்பாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டும் ஜோடியிலையும் நல்லா தெளிவான ஜோடி காளையாக வந்து சேர்ந்துருமுங்க. இந்த 8 மாதமான செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுடைய விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 47,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்கிறது இல்லைங்க. ரெண்டு ஒன்றும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக விசாரித்து அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரி, நேரில் வராமல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் தெளிவாக முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் அப்படிங்கிறது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. உங்களுடைய பணம் தான் அது எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாடை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு உறுதிக்கு தெளிவுபடுத்திக்கிறதுக்காக தான், நம்பிக்கைக்காக தான் பணம் கொடுக்குறீங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது எந்த ஃபோன் கால்ஸ் வந்தாலும் நம்ம கன்றுகள் மாடுகள் விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுவோங்க. மாற்றி நம்ம பேச மாட்டோம். அதனால் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசனை பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு தடவையும் கூட யோசனை பண்ணாதீங்க. அப்புறம் 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து மாட்டை வேண்டாம் கண்ணை வேண்டாம்ங்கிறது ஏதோ ஒரு காரணங்களை சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு இடைஞ்சலான சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கி கொடுக்காதீங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா கொடுத்தது தான். அதை வந்து ரிட்டன் ரீஃபண்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் வேணான்ட்டிங்கன்னா அடுத்த அந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா மறு விற்பனை பதிவு போட்டோ இல்லை ஏதாவது ஒரு சந்தையில் கொண்டு போயோ முன்ன பின்ன தள்ளி தான் விற்க முடியும். அதுக்காக தான் நம்ம அட்வான்ஸ் வாங்குறதுங்க. ஒரு நம்பிக்கைக்காக தான் அட்வான்ஸ் வாங்குகிறோம். அதே மாதிரி அந்த 50,000 மாட்டை வெறும் 5,000 அட்வான்ஸு வாங்கிட்டு நிறுத்தி வச்சுக்கிறோம். அது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுட்டு எங்களுக்கும் நஷ்டப்படுத்தக்கூடாது. நீங்கள் கேட்கும்போது இன்னொருத்தவங்க கேட்டிருப்பாங்க, அவங்களையும் வாங்குறக்கூடாமல் நம்மளும் வாங்காமல் இந்த இடைப்பட்டதை சின்ன சின்ன இடைஞ்சல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம சொல்லிக்கிறோமுங்க. அடுத்ததாக வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். எந்த மாடு எந்த கண்ணை பிடிச்சிருந்தாலும் பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் பார்க்குறேங்க ஒரு 15 மாதமான ஒரு செவலக்கன்று காளைக்கன்று. நல்லா துடிப்பு சூட்டிப்பு சுறுசுறுப்பாக இருக்குங்க. நல்லா ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. ஜல்லிக்கட்டு எருதாட்டம் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாய்ச்சலில் வரக்கூடிய கன்று. ஒரு 15-16 மாதம் இருக்கும். காய் நல்லா இறங்கிருச்சுங்க. இன்னும் காய் அடிச்சு காது வாட்டாமல் இருக்குது. பூச்சிக்காலைக்கு அப்படியே நீங்கள் வளர்த்துற மாதிரி இருந்தாலும் வளர்த்துக்கலாம். எருதாட்டத்துக்கு பயன்படுத்த வேணும்னு எடுத்துக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளையை வரக்கூடிய நல்ல புறமாடையாத்த வால் சனத்தில் உருட்டு வாலில் கையால் லோக்கத்தில் சுறுசுறுப்பில் வரக்கூடிய கன்று. ஒரு சந்தன பிள்ளை கன்று, காங்கிங் கன்று, காலக்கண்ணுங்க. குறைப்பழுது கிடையாது, கழுப்பு சுட்டி கிடையாதுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பில் இருக்கும். கால் கருப்பும் இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க அந்த கண்ணோட வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. இது ஒரு 42 ரூபா 43 ரூபா பட்ஜெட்டில் வருது. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. அடுத்தடுத்து வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.